பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை இன்றைய குற்றாலம். எந்த ஃபால்ஸ்லயுமே குளிப்பதற்கு அலோடு கிடையாது. நீங்க உள்ள வந்தீங்கன்னா இந்த கிளைமேட்டை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு போலாம்.
ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்ச மழைக்கு குற்றாலம் வெள்ளமே வந்துட்டு வாங்க போவோம், உள்ள பாப்போம்.
ஆமாங்க, ரெண்டு மணி நேரம் பெஞ்ச மழையிலேயே இவ்வளவு தண்ணினா அப்ப டெய்லி பெஞ்சதுன்னா கொளுத்திரும் போல குற்றாலமே.
இப்ப பாத்தீங்கன்னா குற்றாலத்துல அடி அடின்னு போட்டு அடிக்கும் மழை. என்னை பாத்திருக்கீங்களா? ஞாபகம் இருக்குண்ணா. குற்றாலத்தை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து காலையில அடிக்க அங்க இருங்க ஆரம்பிச்சது. இன்னும் பாருங்க மதியம் ரெண்டு மணி ஆகுது. உடம்படி பத்தியில கொளுத்து கொளுத்து கொளுத்திட்டு இருக்கு. ஆஹ் இவ்வளவு தண்ணி எங்க இருந்து வரும்னே தெரியலப்பா. நம்ம கூட மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் வந்திருக்காங்க, வாங்கண்ணே.
என்னோட வளர்ந்துட்டு வர சந்ததி இவங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இவங்களுக்கு எங்களுடைய மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் எங்களோட சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மக்களை நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாசம் கூட ஆகல, குற்றாலம் அப்டேட் போட்டு இருபதாயிரம் வந்துட்டோம். ரெண்டு மாசம் கூட ஆகலைங்க, பாத்தீங்களா? This is K G F.
மக்களை நீங்க வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா உங்களால குற்றாலத்துக்கு வர முடியாம இருக்கலாம். ஆனா நாங்களே உங்களுக்கு இங்க உள்ள பழங்களை கொரியர் மூலமா எக்ஸ்போர்ட் பண்றோம். ஸோ உங்களுக்கு இங்க எதுவும் தேவைப்படுச்சுன்னா எங்களோட பர்சனல் நம்பருக்கு டேரக்டா மெசேஜ் பண்ணுங்க. இங்க உள்ள ஃபேவரட் பழங்கள்லாம் உங்களுக்கு நாங்க அனுப்பிடுறோம் கொரியர்ல. ஃபைவ் ஃபால்ஸோட அப்டேட்டே பாருங்க. அந்த மலைக்கு மேலே ஒரு ஃபால்ஸ் வந்து உருவாகி இருக்குங்க. அதோட தண்ணியை நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன், எங்க இருந்து வருதுன்னு அப்படியே பாருங்க. பாத்தீங்களா, அந்த ஃபால்ஸ்ல இருந்து வந்த தண்ணியை பாருங்க, இவ்வளோ ஆனம் வருதுங்க. எங்கேயோ லீக் ஆகி வருது இவ்வளோ.
குற்றாலத்துல எங்கேயோ கசிஞ்சு வருது. ஆனா அவ்வளவு தண்ணி இருக்குங்க மலைக்கு மேல. அதுக்கு மேல என்ன இருக்குன்னே தெரியல. ஆனா இதெல்லாம் தண்ணியை பாருங்க, அப்படியே வருது. இந்த ஒரு படத்துல அப்படி பாப்பீங்க, அது மாதிரி ரியலா இருக்கு. ஒரு தாத்தா குளிச்சுதான் வராரு.
என்னைக்காச்சும் குளியில போல.
குளிக்கலாமாங்க? மக்களே இப்ப ஐந்தருவியில நிக்கிறோம். ஐந்தருவியை பாருங்க, வேற லெவலுங்க, அப்படியே அதிருது குற்றாலமே. மக்களே, குற்றாலத்துல சரியா மழை பெஞ்சிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் மழை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. நீங்க இந்த டைம் நீங்க பிளான் பண்ண வேண்டாம். ஒரு நாலு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் தாராளமா வரலாம். கண்டிப்பா அலோவ் பண்ணுவாங்க. குளிக்க அலோவ் பண்ணாலுமே அங்க நிறைய இடம் இருக்கு, ஹிடன் ஸ்பாட் இருக்கு. எல்லாத்தையும் நீங்க சும்மா பைக் எடுத்துட்டு நீங்க ரெண்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் நீங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். குற்றாலத்துல அலோவ் பண்ணிட்டாங்கன்னா மழை இருக்காது. மழை இருந்ததுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்துட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்க மழை இருக்க நேரத்தில் நீங்க உள்ள வாங்க. வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சுற்றி பா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு வரலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஊர் பைசா ஃபாலோ பண்ணிக்கோங்க.